வாழ்வதை விட்டு விடு, துன்பத்தை கொடுப்பதை நிறுத்திவிடு, நீயோ சிலுவையாய் வாழ்வதை விட்டு விடு. உன் பாவத்தின் கோரத்தை நீ பாரு, நல் மனிதனாய் வாழ மனம் மாறு, மனம் மாறு.
இரண்டாம் ஸ்தலம். இயேசுவின் மீது சிலுவை சுமத்துகிறார்கள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு.
அதேனென்றால் உமது பாரமான சிலுவையைக் கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
யூதரின் அரசே வாழ்க! யூதரின் அரசே வாழ்க! யூதரின் அரசே வாழ்க! சிலுவையை கொண்டு வந்து தோள்களில் ஏற்றுவோம்.
பாரச்சிலுவை மரமதிலே என் தெய்வத்தின் தேகம், பாமரரின் பாவம் தீர்க்கும் நல்பயணத்தின் தாகம். பாரச்சிலுவை மரமதிலே என் தெய்வத்தின் தேகம், பாரச்சிலுவை மரமதிலே என் தெய்வத்தின் தேகம்.
லூக்கா நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தைந்து வரை. இயேசு மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர் ஆகியோரால் உதறி தள்ளப்படவும் கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாளில் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்று சொன்னார். பின்பு அவர் அவர்களை அனைவரையும் நோக்கி, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை நாள்தோறும் தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்துக் கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவார். என் பொருட்டு தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்துக் கொள்வார். ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கிக் கொண்டாலும் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன?
சிலுவை சுமந்து கொண்டு அவரை பின்தொடர அழைக்கின்ற இயேசு. சிலுவை கஷ்டம், சிலுவையின் வாழ்வில் இருக்கின்ற இழப்புகள், சிலுவையின் வாழ்வில் இருக்கிற துன்பங்கள் என்று மட்டும் பார்த்தோம் என்று சொன்னால் இது கடினமானதுதான், சவால் நிறைந்ததுதான். ஆனால் ஆண்டவர் நமக்கு விடுத்த அழைப்பு முக்கியமான அழைப்பு. நாம் சிலுவையை நாம் ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்ற வேண்டும். கடவுளின் திருவுளம் இது என்று அவர் ஏற்றுக்கொண்டார். தம் ஒரே மகனை தண்டிக்கும் அளவிற்கு கடவுள் கொடுமைக்காரர் அல்ல. நாம் வாழ்வு பெற வேண்டும் என்று சொல்லி தம் மகனையே கையளிக்கிறார். அவருடைய சீடர்கள் என்று நாம் மார்தட்டிக் கொள்கிறோம் என்று சொன்னால் கடவுள் நம்மில் என்ன ஆசைப்படுகிறார் என்பதை ஏற்றுக்கொண்டு அவரோடு நம் வாழ்வில் இருக்கும் அத்தனை அனுபவங்களையும், நாம் சந்திக்கின்ற மனிதர்களையும், நமக்கு இருக்கின்ற தொல்லைகளையும் கஷ்டங்களையும் அவரோடு நாம் சுமந்து கொண்டு வர வேண்டும். உள்ளத்தில் அவர் எதிர்பார்ப்பது அன்பு மட்டும்தான். இயேசுவே, உமோடு பயணிக்க நான் ஆசைப்படுகிறேன். எனக்கென்று இந்த வாழ்விலே நீர் கொடுத்த அனைத்து அனுபவங்களையும் மன மகிழ்வோடு, மன நிறைவோடு, உள தெளிவோடு நான் எடுத்து உம்மை பின்பற்றி வர எனக்கு அருள் தாரும். ஆமென்.
எங்கள் பேரில் தயவாயிரும் இயேசுவே, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.